இன்றைக்கு வவுனியாவுக்கு பாத்தீங்கன்னா கிளிநொச்சியில இருந்து வவுனியாவுக்கு வந்து 2 பெண்கள் வந்து ஓமந்தையில பாத்தீங்கன்னா வந்து செக் பண்ணிருக்கிறாங்க. 2 பெண்கள் 700 கிராம் கஞ்சாவோட வந்து பிடிபட்டிருக்காங்க. வைத்தியர் அர்ச்சுனா அவங்க கனநாளா வந்து அவர் செய்தியே வரையிலன்னு பார்த்தேன். அப்ப என்ன சொல்லியிருக்கிறேன்டா, நான் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து மோட்டை பார்த்துட்டு இப்படி நான் பார்த்து போட்டு போறேன், இதுக்கு தான் நான் வாரன் போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. காரணம் என்னண்டா, உலகில் வாழும் அனைத்து தமிழ் பேசும் சொந்தங்களுக்கும் வணக்கம். தற்போது இலங்கை நாட்டுல முக்கியமாக தமிழர்கள் வாழக்கூடிய இந்த பிரதேசங்கள்ல நடக்கிற சம்பவங்களை எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் தான் இது போல செய்யறாங்களோ தெரியல. அதுல முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த வாள்வெட்டு சில முக்கியமான இடங்கள்ல எல்லாம் திடீரென்று புகுந்து பாத்தீங்கன்னா வாளால வெட்டுறாங்க. அதுக்கு பின்னால இருக்கிற பிரச்சனைகள் சம்பந்தமா நாங்க வந்து கதைக்க விருப்பப்பட இல்லை. ஆனா இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. இன்னொன்று பாத்தீங்கன்னா இன்றைக்கு வவுனியாவுக்கு பாத்தீங்கன்னா கிளிநொச்சியில இருந்து வவுனியாவுக்கு வந்து 2 பெண்கள் வந்து இந்த பைக்ல போயிருக்கிறாங்க. அந்த ஸ்கூட்டி பப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரியான லேடிஸ் ஓட்டக்கூடிய பைக்ல வந்து போகும்போது ஓமந்தையில பாத்தீங்கன்னா வந்து செக் பண்ணிருக்கிறாங்க. 2 பெண்கள் 700 கிராம் கஞ்சாவோட வந்து பிடிபட்டிருக்காங்க. அது இல்லாம கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேல பணமும் வச்சிருக்காங்க, அதுவும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்குது. இதை பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க, எங்கட சமுதாயம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு, எவ்வளவு மோசமா போறாங்கன்னு. இது சிங்கள பிரதேசங்கள்ல நடக்கிற செய்தியை நான் சொல்ல இல்லை, எங்கட தமிழர்கள் வாழக்கூடிய மாவட்டங்கள்ல பிரதேசங்கள்ல நடக்கிற சம்பவத்தை சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னடா, இந்த போட்டோல பாருங்க. இந்த போட்டோல பாக்குற அந்த சின்ன சிறுமி, இந்த சின்ன தங்கச்சி பாத்தீங்கன்னா காணாம போயிட்டாங்க. இவங்க வந்து முதலாம் மாசம் இந்த மாசம் 3ஆம் தேதி தான் பாத்தீங்க எப்படியா இருந்துச்சுன்னா காணாம போயிருக்காங்கன்னு சொல்றாங்க. அதே மாதிரிக்கு பாத்தீங்கன்னா இவங்களோட அம்மா தான், தாய் தான் வந்து என்னுடைய பிள்ளைய காணையில் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து பதுளையில எட்டாம்பிட்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய போலீஸ் நிலையத்துல தான் முறைப்பாடு செய்திருக்கிறாங்க. நீங்க இந்த புகைப்படத்தை பார்க்கலாம், இந்த தங்கச்சிட்ட இந்த சிறுமியிட புகைப்படத்தை பார்க்கலாம். இந்த நீங்க யாராவது எங்கேயாவது கண்டீங்க அப்படியா இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நான் வந்து இவங்களோட தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு இலக்கத்தை கொடுக்குறேன். அதே போல இந்த ஸ்கிரீன்லையும் பாத்தீங்கன்னா வீடியோலையும் காண்பிக்கிறேன்னு பாத்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னடா, வைத்தியர் அர்ச்சுனா அவங்க கனநாளா வந்து அவர் செய்தியை வரையிலன்னு பார்த்தேன். அவர் வந்து இன்றைக்கு பாராளுமன்றத்துல உரையாற்றி இருக்கிறார். இந்த வருஷத்தினுடைய பாராளுமன்ற முதலாவது அமர்வுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப என்ன சொல்லியிருக்கிறேன்டா, நான் வந்து யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த பாராளுமன்றத்துக்கு வந்து மோட்டை பார்த்துட்டு இப்படி நான் பார்த்து போட்டு போறேன், இதுக்கு தான் நான் வாரன் போல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. காரணம் என்னண்டா, எனக்கு வந்து பேசுறதுக்கு நேரம் தாராங்கல்ல, நேரம் போதாது, நேரமே தாரங்கல்ல, அப்ப என்னத்துக்கு நாங்க அங்க இருந்து மெனக்கட்டு வாரோம்? அது ஒரு நியாயமான கதை தான், அது சரிதான், உண்மைதான். ஆனா எக்கச்சக்கமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, ஆனாலும் ஒவ்வொருத்தருக்கும் நேரம் கொடுக்க வேண்டும். அப்ப அந்த நேரம் ஒதுக்குறது யாருடைய கையில இருக்குன்னு பாத்தீங்கன்னா எதிர்கட்சி தலைவரினுடைய சஜித் அவங்களோட கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கேன். சோ அதை பார்க்கும்போது ஏற்கனவே அவங்க பாத்தீங்கன்னா அந்த சீட் பிரச்சனை, கதிர பிரச்சனை அவங்களுக்கு வந்திருந்தது. அப்புறம் வந்து அவர் காரியாலயத்துக்கு இவர் போனேர், அடிச்சிட்டாங்க, இப்ப இந்த மாதிரியான நிறைய ஒரு சிக்கலான விஷயங்கள்லாம் இருக்கு. அதுக்காக பழி வாங்குற நோக்கத்துல செய்யறாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா எனக்கு நேரமே போத மாட்டேங்குது, நேரமே தாராங்கல்ல, சும்மா வந்து நாங்க மோட்டை பார்த்துட்டு போறதுக்கு தான் வாரம்ன்ற மாதிரிக்கு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். அதுவும் பாத்தீங்கன்னா வைத்தியர் அர்ச்சுனா அவங்களோட ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பாராளுமன்ற உறுப்பினர் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய இளங்குமரன் என்று சொல்லுவாங்க. அவர் வந்து நான் பார்க்கும்போது என்னடா அந்த மனுஷன் ஒரு வீதியில போற ஒரு வாகனத்தை, பெரிய ஒரு வாகனத்தை பாத்தீங்கன்னா வழி மறைச்சு ஏறுரு, ஒரு சினிமா படம் பாக்குற மாதிரி இருக்கு. ஏறி அதை தடுத்து நிறுத்தி இப்ப அந்த செய்தியை நீங்க பார்த்திருப்பீங்க. அப்ப அதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து அந்த சுண்ணக்கல்லுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த வகையை சேர்ந்த கல்லாம் அப்படின்னு வந்து இது சட்டவிரோதமா கொண்டு போறாங்கன்னா எல்லாம் நிறுத்திட்டு போலீஸ்ட காவல்துறையினர்கிட்ட வந்து பிடிச்சு கொடுத்துட்டு இப்ப அதை பார்க்கும்போது சும்மா ஏதோ சர்க்கார் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு. சரி அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள் அந்த கற்களை கொண்டு போற அந்த வாகன உரிமையாளர்களும் அந்த அதனுடைய உரிமையாளர்கள் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு நேர்காணல் கொடுக்குறாங்க சில ஊடகங்களுக்கு. இதை நாங்க அனுமதி பெற்றிருக்கோம், அதாவது வீதியால கொண்டு போறதுக்கு அனுமதி பெற்றிருக்கிறோம், அந்த கல்லை உடைக்கிறதுக்கு அனுமதி பெற்றிருக்கோம், அந்த கல்லை எடுக்கிறதுக்கு அனுமதி பெற்றிருக்கோம், இப்படின்னு எத்தனையோ அனுமதி பத்திரங்கள் எல்லாம் அடுக்கு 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 அடுக்கா காட்டிட்டு இருக்காங்க. இந்த மனுஷன் வந்து தற்பால அந்த அந்த சீட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த என்ன என்ன அந்த அந்த வாகனத்துக்கு மேல பொத்தி இருந்த அந்த என்ன படங்க பாத்தீங்கன்னா கிழிச்சிட்டு, நான் கஷ்டப்பட்டு உழைச்ச இந்த படங்க பாத்தீங்கன்னா அவர் கிழிச்சிட்டு இந்த மாதிரிக்கு ஊடகத்துல வந்து அவர் கழிச்சு கொண்டிருந்தார். உண்மையாகவே எல்லாருமே வந்து உழைக்கிறாங்க. அவர் செஞ்சது சரியா பிழையா அப்படின்றது வந்து பார்க்கும்போது ஏதோ ஒரு முயற்சி ஒன்று எடுத்திருக்கிறார். ஆனா விஷயம் என்ன அப்படின்னா வந்து அது ஒரு வளம், அந்த வளத்தை வந்து சுரண்டி எடுக்கிறதுக்கு வந்து அந்த அனுமதி கொடுத்திருக்காங்க அதிகாரிகள். அவங்க தான் என்னைய பொறுத்த மட்டும் இல்ல மிகப்பெரிய ஒரு குற்றவாளிகள், மிகப்பெரிய ஒரு மோசமானவர்கள். ஒரு மாவட்டத்தினுடைய, ஒரு பிரதேசத்தினுடைய, ஒரு மக்களினுடைய வளத்தை சுரண்டி எடுத்து கொண்டு போறதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க அந்த அரசாங்கத்துல இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள். அவர்களை தான் நீங்க முதலாவது பிடிக்கணும். இந்த உரிமையாளர்களை பிடிச்சி இவர்களை செஞ்ச எந்த ஒரு பயனும் இல்லை. ஏன்னா இந்த உரிமையாளர் இல்லாட்டி இன்னொரு உரிமையாளர் வர போறாங்க. அப்ப அந்த அனுமதி கொடுக்குற அந்த அதிகாரிகளினுடைய வேலையை இல்லாமாக்கி, அவர்களை இல்லாமாக்குனா, அவர்களை வந்து நொங்கெடுத்தா அடுத்த தடவை செய்ய மாட்டாங்க. ஏன்னா பயம் ஒன்று இருக்கும். ஆனா உரிமையாளர் ஒருத்தன் இல்லாம போயிட்டான்னா அடுத்த உரிமையாளர் வருவான். அப்ப அவங்க வந்து பாத்தீங்கன்னா தொழிலுக்காக வந்து அனுமதியை பெற்றுக் கொள்வாங்க. அவங்களும் காசை பணத்தை முதலீடு பண்ணுவாங்க. அவங்களுக்கு லாபம் வரலாம், நஷ்டம் வரலாம். அப்ப அவர்களோட நாங்க வந்து முண்டி அடிச்ச எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. எனக்கு என்னைய பொறுத்த மட்டும் அந்த அதிகாரிகள் மேல நீங்க கையை வைக்கணும். அதிகாரிகள் யார் அந்த அனுமதி கொடுத்த அந்த அனுமதி பத்திரத்துக்கு அனுமதி கொடுத்த அதிகாரிகளை தான் நீங்க கை வைக்கணும். அவங்க வந்து அவங்கள்ட்ட நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அவங்க லேசா பதில சொல்லிட்டு அவங்க நைசா போயிருவாங்க. ஸோ இப்படி பாத்தீங்கன்னா இலங்கையில இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனையா தான் இருக்கு. சில நாட்களை பார்க்கும்போது கொலைகள், தற்கொலைகள், மோசமான அசம்பாவிதங்கள், இப்படி ஒரு பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் விடுக்கக்கூடிய வகையில நிறைய சம்பவங்களை பார்க்கக்கூடிய வகையில இருக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? இலங்கை நாட்டினுடைய நடக்கிற முக்கியமா எங்கட தமிழர்களினுடைய பிரதேசங்கள்ல நடக்கிற பிரச்சனையை பார்க்கும்போது நீங்க என்ன யோசிக்கிறீங்கன்றத சொல்லுங்க. நன்றி.